சுதாகர் ரெட்டிஜி அவர்களே மற்றும்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கொஞ்சம் எல்லாரும் எழுந்திருச்சு நின்று ரெண்டு கையும் தூக்கி.
கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த எழுச்சி மிகுந்த கூட்டம் தமிழகம் தலைநிமிர தமிழன் எழுச்சி பயணத்தின் இந்த இறுதி யாத்திரையில் நாம் இது இறுதி யாத்திரை என்று யாரும் நினைத்தோடக் கூடாது. இதுவே எல்லாம் துவக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த யாத்திரை நாம் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வழி அனுப்புகின்ற இந்த யாத்திரை, நம்முடைய யாத்திரை, செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்லுகின்ற இந்த யாத்திரை சகோதரர்களே.
நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று புதுக்கோட்டைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், அவருடைய செயல்பாடுகளை நாம் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறதோ, இந்தியாவில் உள்துறை அமைச்சரை பொறுத்தவரை 100க்கு 100 என்கின்ற அடிப்படையில் மிகச் சிறப்பாக ஒரு உள்துறை அமைச்சராக நமக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
தமிழ்நாட்டிலே 20% முதலில் எனக்கு கட்டிங் கொடுக்க வேண்டும், என்னை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைமை நிலவுகிறது.
पूरा तमिलनाडु का बजट केवल कर्ज और शराब की कमाई पर चल रहा है।
ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசின் வரவு செலவு திட்ட அறிக்கை டாஸ்மாக் சாராயம் மற்றும் கடனில் மட்டும்தான் இயங்குகிறது.
भाइयों बहनों, तमिलनाडु सरकार वादा खिलाफी करने वाली सरकार है। इनके शासन में कर्मचारी भी सड़क पर आने के लिए मजबूर हुए हैं।
சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு அரசாங்கம் எத்தனை மோசமானது என்று சொன்னால், அரசு ஊழியர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு அவல நிலைமை நிலவுகிறது.
जब सफाई कर्मचारी प्रदर्शन करते हैं, उन पर लाठियां चलाई जाती है।
துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டால் அவர்கள் மீது தடியடி நடத்தப்படுகின்றது.
जेल में डाल दिया जाता है।
ஆசிரிய பெருமக்கள் அவர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அதிலே அவர்கள் மீது 1300 பெண் ஆசிரியைகள் மீது அவர்கள் கைது செய்யப்பட்டு வன்முறைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள்.
Nurse, community health officer, anganwadi worker protest करते हैं तो 600 नर्सों को जेल में डालने का काम होता है।
ஆங்கன்வாடி பணியாளர்கள் போன்ற அரசு பணியாளர்கள் போராட்டத்திலே இறங்கினால் அவர்கள் உடனடியாக சிறைச்சாலைகளுக்கு அனுப்பப்படுகின்றார்கள்.